ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரியாதவர்கள் வீட்ல உணவு உண்டால் என்ன விளைவுகள் நடக்கும், என்ன மாதிரியான பாவம் நம்மளை வந்து சேரும், அடுத்தவர் வீட்ல உண்ணும் பொழுது இந்த கதையை ஒரு முறை கேட்டுவிட்டு சென்று உணவு அருந்துங்கள். இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கின்றீர்கள் என்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். பழம்பெரும் தேசத்தில் செங்கதிர் ராஜ்யம் என்ற ஒரு நாட்டில் சுவாமி மதுரானந்தர் என்ற புனிதர் வாழ்ந்தார். அவர் ஞானியாக இருந்தார். ஆனாலும் எப்போதும் ஒரு கேள்விக்கான பதிலை தேடிக்கொண்டிருந்தார். ஒரு நாள் ஒரு பழம்பெரும் ஆலயத்தின் அருகே அமர்ந்து தியானித்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு கரும்பட்சி அவரின் அருகில் அமர்ந்தது. அது ஒரு காகம். ஆனால் அது சாதாரண காகமல்ல, அறிவார்ந்த மூதறிவு கொண்ட காகம். மதுரானந்தர் காகத்தை பார்த்து, ஓம் விஞ்ஞான காகமே, நீ பல ஜென்மங்களை பார்த்து அறிவு பெறுபவர். அடுத்தவர் வீட்டில் உணவினை உட்கொள்ளும் பொழுது எந்த மாதிரியான கர்ம பாவங்கள் நம்மை சூழ்ந்து கொள்கிறது என்று கேட்டார். காகம் ஒரு நிமிடம் கண்களை மூடி பின்னர் கண்களை திறந்து, மகாபாரத்தில் சல்லியன் என்ற மன்னர் தெரியாதவர்கள் வீட்டில் உணவு உட்கொண்டதால் எப்படிப்பட்ட பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டார், எவ்வளவு துயரத்தை அனுபவித்தார் என்பதை பற்றி விரிவாக கூறுகிறேன் என்றது. மகாபாரத்தில் சல்லியன், நகுலன், சகாதேவன் இருவருக்கும் தாய் மாமன். பாண்டவர் தந்தை பாண்டு மன்னனுக்கு இரு மனைவியர். மூத்தவள் குந்தி. அவளுக்கு தர்மன், பீமன், அர்ஜுனன் என மூன்று புதல்வர். இரண்டாவது மனைவி மாத்தரி. அவளுக்கு நகுலன், சகாதேவன் என இரு புதல்வர். மாத்திரியினுடன் பிறந்தவன் சல்லியன். அவன் பேராற்றல் படைத்தவன். வில்லாண்மையாலும் வாளாண்மையாலும் அவனை யாரும் வெல்ல இயலும். தேரோட்டத்திலும் வல்லவன். சல்லியனின் மிகப்பெரிய பலவீனம் அவனது பசி. பசி தாங்க மாட்டான். பசி வந்துவிட்டால் இடம் பொருள் எதையும் பார்க்க மாட்டான். சாப்பிட ஆரம்பித்து விடுவான். அந்த சல்லியன் தன் மருமக்களுக்கு போரில் உதவுவதற்காக தன் பெரும் படைகளுடன் வந்து கொண்டிருந்தான். செய்தி அறிந்த துரியோதனன் எப்படியாவது சல்லியனை தனக்கு உதவியாக்கிக் கொள்ளுதல் வேண்டும் என்று எண்ணினான். சல்லியன் நெடுந்தூரம் வந்தமையால் அவனும் அவன் படைகளும் சோர்ந்து போயினர். படைவீரர்கள் தகத்தாலும் பசியாலும் துடிக்கலாயினர். நா உலர்ந்து நடை தளர்ந்தனர். நிழலே அருகில் எங்கும் தென்படவில்லை. தன் படைகள் சோர்ந்து போவது கண்டு சல்லியன் வேதனையுற்றான். எப்படியோ மேலும் சிறிது தூரம் முன்னேறினான். என்ன அதிசயம்! வழியில் ஒரு பெரிய பந்தல் தென்பட்டது. அளவு கடந்த தன் படைகளுடன் தங்குவதற்கு ஏற்றபடி விசாலமாக அந்த பந்தல் இருந்தது. சிலர் வந்து சல்லியனையும் அவனது படை வீரராக்களையும் முகம் மலர்ந்து கூறி பந்தலுக்குள் அழைத்துச் சென்றனர். சற்று நேரத்தில் அறுசுவையுண்டி பரிமாறப்பட்டன.
அனைவரும் உணவருந்திவிட்டு குளிர் நிழலில் இளைப்பாறினர். நண்பகலில் கிடைத்த விருந்து உபசாரம் கண்ட சல்லியன் வியப்பாலும் மகிழ்வாலும் பரவசமானான். இத்தகைய அறச்செயலை காலத்தினால் செய்த அறவோன் யார்? அவன் எதன் பொருட்டு இந்த அறச்செயலை மேற்கொண்டான் என்று சல்லியன் சிந்தனையில் ஆழ்ந்தான். அந்த அறவோனை அவன் மனமும் வாயும் வாழ்த்திக் கொண்டே இருந்தது. இந்த அறச்செயல் செய்த அறவோனுக்கு என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் உதவினாலும் கைமாறு ஆகாது என்று அவன் வாய் அவனை அறியாமல் உரக்கக் கூறிவிட்டான். உடனே அருகே மறைந்திருந்த துரியோதனன் சல்லியனுக்கு முன்னே நின்றான். என்ன மாமா, சௌக்கியமா என்றான். திரும்பி பார்த்த சல்லியனுக்கு அதிர்ச்சி. துரியோதனா, இது உன் கூடாரமா? இடம் அறியாமல் சோற்றை தின்று விட்டேன் என்று நொந்து கொண்டான். மாமா, தங்கள் மருமகனாகிய நானே தங்களை உபசரிக்கும் இப்பேறு பெற்றேன். தாங்கள் தங்கள் உடல் பொருள் ஆவியும் எனக்கே தருவேன் என்கிறீர்கள் அல்லவா? வரப்போகும் போரில் எனக்கு துணையாக நின்றால் அந்த உதவியே போதும். அதுவே நான் எதிர்பார்க்கும் கைமாறு என்றார் துரியோதனன். விருந்துண்டு மகிழ்ச்சியில் தன்னை மறந்து கூறிய சொல் சல்லியனின் கடமைக்கு மாறாக அமைந்துவிட்டதே. மருமக்களுக்கு உதவுவதே மாமன் கடமை. இப்போது அக்கடமையைச் செய்ய முடியாமல் தன வாய்மை தடுத்து விட்டதே. கடமையா வாய்மையா என்ற பட்டிமன்றம் நெடுநேரம் சல்லியன் மனதில் நிகழ்ந்தது. இறுதியில் வாய்மையே பெரிது என்று அவன் மனம் தீர்ப்பளித்து விட்டது. நகுலன் சசதேவனுக்கு தாய்மாமனான போதும் துரியோதனின் குருச்சேத்திர போரில் கௌரவர்கள் தரப்பில் போரிட நேர்ந்தது. தன் பெரும் படையுடன் துரியோதனனுக்கு போரில் உதவி செய்ய அஸ்தினாபுரம் நோக்கி புறப்பட்டு விட்டான். துரியோதனன் இட்ட சோற்றுக்காக சல்லியன் கட்சி மாற வேண்டியதாகிவிட்டது. ஆகவே தான் அவசியமில்லாமல் அடுத்தவர் வீட்டில் உண்ணக்கூடாது என்பார்கள் என்றது காகம். மேலும் போர் நடந்து கொண்டிருக்கிறது. துரியோதனன் பக்கம் இருக்கும் சல்லியனுக்கு போரின் போது மதியம் நேரம், நல்ல பசி. சற்று தொலைவில் நல்ல நெய் வாசனையுடன் சமையல். உடனே அங்கு சென்று வயிறு முட்ட சாப்பிட்டுகிறான். அப்படி ஒரு உணவு இதுவரை அம்மாதிரி நெய் மணக்க சாப்பிட்டதில்லை. சாப்பிட்டு எழுந்தான். கைகளை அலம்பியும் வாசனை போகவில்லை. இப்படிப்பட்ட சமையல் செய்தவரை பார்த்து பாராட்டி ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று எண்ணி சமையல் கூடம் சென்று பார்க்கிறான். பயங்கர அதிர்ச்சி. அங்கே முண்டாசு கட்டிக்கொண்டு கையில் கரண்டியுடன் கிருஷ்ணன் நிற்கிறார். கிருஷ்ணா, நீயா சமையல் செய்கிறாய்? பிரமாதம். நான் இதுவரை இப்படி ஒரு சாப்பாட்டை சாப்பிட்டதில்லை என்றார். இவ்வளவு பிரமாதமாக சமையல் செய்த உனக்கு ஏதாவது கொடுக்க வேண்டுமே. கிருஷ்ணா, என்ன வேண்டும் கேள் என்றான். கிருஷ்ணன், எனக்கு எதுவும் வேண்டாம், உன் ஆசீர்வாதம் போதும் என்கிறான். இல்லை இல்லை, ஏதாவது கேள் என வற்புறுத்த கிருஷ்ணன் புன்முறுவலுடன், நீ தேரை ஓட்டும் போது ஒரு சக்கரத்தை பள்ளத்தில் இறக்கி ஒரு நொடியில் அதை மேலே ஏற்றி ஓட்டுவாயே, அதில் நீதான் கைதேர்ந்தவன். அந்த வித்தையை எனக்கு எப்படி என்று சொல்லிக் கொடுப்பாயா என கேட்கிறார். உடனே சல்லியன் அதை சொல்லிக் கொடுக்க கிருஷ்ணன் அதை கேட்டுக்கொண்டு அதன் சூத்திரத்தை அறிந்து கொண்டான். பதினேழாவது நாள் கர்ணன் அர்ஜுனன் யுத்தம்.
தேரோட்டியாக சல்லியன் செல்கிறான். அர்ஜுனனின் அம்புகள் சரமாரியாக வருகிறது. கர்ணன் நாகஸ்திரத்தை விட அர்ஜுனனின் தலைக்கு குறி வைக்கிறான். அப்போதுதான் சல்லியனுக்கு தான் செய்த தவறு புரிந்தது. நம்மிடம் கற்ற அந்த வித்தையை கொண்டு அர்ஜுனனை காப்பாற்றி விடுவானே. ஆஹா, கர்ணா நாகஸ்திரத்தை அர்ஜுனனின் மார்புக்கு குறி வைக்கச் சொல்ல கர்ணனோ வீரன் தலைக்குத்தான் குறி வைப்பான் என அடம்பிடித்து அப்பை விட அர்ஜுனனுக்கு தேரோட்டியான கிருஷ்ணன் சல்லியனிடம் கற்றுக்கொண்ட வித்தை மூலம் தேரை பள்ளத்தில் விழுந்து எழ வைக்க அர்ஜுனன் தலைப்பாகையை தட்டிச் சென்றது அஸ்திரம். சல்லியன் வியந்து போய் என் கண்ணை நானே குத்திக் கொண்டு விட்டேனே என நினைத்தான். சல்லியன் மீண்டும் கர்ணனை எச்சரிக்கை இரண்டாவது முறையாக இப்போதாவது மார்புக்கு குறிவைக்கச் சொல்கிறான். இம்முறை கர்ணனின் தேர்ச்சக்கரகம் சகதியில் மாட்டிக்கொண்டபோது தேர் ஓட்டுவது மட்டுமே என் வேலை, சகதியில் விழுந்தால் தூக்குவது என் வேலை அல்ல எனக் கூறி கோபம் கொண்டு தேரை விட்டு இறங்கி சென்று விட்டான் சல்லியன். கர்ணனே சக்கரத்தை தூக்கிவிட முயற்சிக்கும் போது கிருஷ்ணன் உபதேசப்படி கர்ணன் மீது அம்புகள் பாய கடைசி வயிறை கர்ணன் சாகாதிருக்க அவன் தர்ம பலன்கள் அவனை சாகவிடாமல் தடுப்பதால் கிருஷ்ணன் கர்ணன் செய்த தர்ம புண்ணியங்களை தனமாக பெற்ற பின்பே மரணமடைந்தான். இவ்வாறாக தேவையில்லாமல் அடுத்தவர் வீட்டில் உண்பது கூடாது. அதனால் தான் மக்களை கொடுத்த மருமகன் வீட்டிற்குச் சென்றால் கூட இன்றளவும் காய்கறி, அரிசி, இனிப்பு வகைகள் இவற்றை கொண்டு போய் கொடுத்த பின் தான் சாப்பிடுவது வழக்கம். வெற்றுக்கையை வீசிப்போய் சாப்பிட்டு கடன் படக்கூடாது என்று அந்த முனிவரிடம் காகம் கூறியது. முனிவரும் தன் கேள்விக்கான பதிலை பெற்று மகிழ்ச்சி அடைந்தார். இதுபோல பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களுக்கு சித்தர் தரிசனம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்கள் என்றும் உங்களுடன் நான் நிலா.